Hi friends, this is your Arul. சரி ஓகே, நீங்கள் பார்த்துட்டு கொண்டிருப்பது உடனுக்குடனான மல்லி ரிவ்யூஸ். சரி வாங்க, நம்ம என்ன மேட்டர்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதாங்க மல்லிக்கும் விஜய்க்கும் லைட்டாக ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு. இதை பார்க்க பார்த்து பொறுக்க முடியாத பிரியாணி செஞ்ச நம்ம ரஞ்சிதம், நான் செஞ்ச வெஜிடபிள் பிரியாணியை சாப்பிட மாட்டேன்னு நீ மட்டன் பிரியாணிக்கு ஆசைப்பட்டல, ஸோ இனிமேல் நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கடத்தலைங்க, அதுக்கு பதிலாக மல்லியை கடத்திட்டாங்க ஆள் வச்சு. நம்ம மல்லி ஏதோ சத்தம் கேட்குதுன்னு கேட்டுக்கு போக, கேட்டுக்கு வெளியே ஒரு பிச்சைக்காரன் வர, பிச்சைக்காரன் சோறு கேட்க, இதை பார்த்து நம்ம மல்லியோ கிச்சனுக்கு போக, அங்கிருந்த ரஞ்சிதா செஞ்ச வெஜிடபிள் பிரியாணி தூக்க, அதை தூக்கின்னு போய் பிச்சைக்காரனுக்கு போட, இதை பார்த்துட்டு கொண்டிருந்த பிச்சைக்காரனோட ஆட்கள் எல்லாம் சேர்ந்து மல்லியை அப்படியே வலுக்கட்டாயமா பலங்கந்தாரமா தூக்கிட்டு போறாங்க கார்ல. என்னடா நடக்குதுன்னு தெரியாம விஜய் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, மல்லி வருவா மல்லி வருவான்னு சொல்லிட்டு. ஆனா மாஃபிஃபாய் தாங்க, ஏன்னா மல்லி வரல, சுகுல் கதம் கலாஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க. கார்ல ஏறி போயிட்டே இருக்காங்க. எங்கடா போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் பிளான் பண்ண மாதிரியே அவ கூட குடோன், குடோன் எந்த குடோன் தான் கேக்குறீங்க, மல்லிக்கும் மல்லியோட வில்லி இன்னொரு திக்கிறாள், அவ பேரு எனக்கு தெரியலைங்க, பேரு நான் செக் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம வெண்பாவோட சித்தி அவளும் ரஞ்சிதமும் சேர்ந்து அவங்களோட குடோனுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களன்னா, மல்லியை கட்டி வச்சுட்டு இனிமே நீ உயிரோட இருக்கக்கூடாது, கொன்னுடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு லாஜிக் புரியலைங்க, மல்லியை ஏன் கட்டி வைக்கணும்? கொல்றவங்க கார்ல தூக்கிட்டு போனாங்க, எங்கேயாவது பிரிட்ஜ் மேல தூக்கி போட்டிருக்கலாம், கழுத்தை கசக்குன்னு அறுத்து போட்டிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது பண்ணிருக்கலாம். ஏன் கயிறு கட்டி வச்சுட்டு டைலாக் பேசி ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஹீரோ வந்து காப்பாற்றி கிளைமேக்ஸில் புஷ்ஷுன்னு போயிடுங்க. அந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இப்போ எங்கே விட்டோம், கடத்தினு போய் குடோனில் கட்டி வச்சிருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரஞ்சிதம், எப்போ நான் செஞ்ச வெஜிடபிள் பிரியாணியை மாமனை சாப்பிட விடாம நீ செஞ்ச மட்டன் பிரியாணிக்காக ஆசைப்பட்டு அவர் உள்ள கூட்டு போனியோ, இனிமே நீ உயிரோட இருக்கக்கூடாது சாவடி அப்படின்னு ஒரு கத்தி எடுத்துட்டு வேகமாக வராங்க. எந்த கத்தின்னு தானே பாக்குறீங்க, வெஜிடபிளை கட் பண்ணாங்கல்ல அதே கத்தி. நான் கட் பண்ண பிரியாணி தான் உதவல, இதை கத்தியை வச்சு சொருகுனா நீ போய் சேர்ந்துருவே, அதுக்கப்புறம் மாமா ஏன் வெஜிடபிள் பிரியாணி தான் திங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் ஒரே வேலையை எழுந்துட்டாங்க. கத்தியை குத்த எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்காங்க. போறாங்க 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 போயிட்டே இருக்காங்க. குத்துறதுக்கு ஓங்கி ஒரு சொருகு. அதுக்குள்ள பாத்தீங்களாண்ணா சீரியல்ல தொடரும்னு போட்டாங்க. எனக்கு ஒரே மனசு கஷ்டம். ஏன்னா தொடரும்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறப்போ என்ன பண்றது சொல்லுங்க. மல்லி சாவாலா மாட்டாளா, குத்துவாளா மாட்டாளா, கத்தி உடையுமா உடையாதா, யாராவது பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா, இது ஒரே confusion of the collaboration of the கான்ட்ரிபியூஷன்ற மாதிரி போயிட்டே இருக்குங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அகுல் கலாஸ் மாப்பி சுகுல்ன்ற மாதிரி ஒண்ணுமே புரியலைங்க. ஒரே டென்ஷன்ல போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியலைங்க, ஒரே டென்ஷன். சரி ஓகேங்க, அடுத்த எபிசோட்ல மல்லி சாவாங்களா, கத்தி குத்துமா, ரஞ்சிதா குத்துவாளா, கத்தி உடையுமா, தடுப்பாங்களா, ரத்தம் வருமா வராதா, மட்டன் பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலோட மீண்டும் உங்களை சந்திப்பது this is your Arul. Okay, யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ, லைக் பண்ணலையோ, ஷேர் கமெண்ட்ஸ் பண்ணலையோ எல்லாம் பண்ணிடுங்க. Thank you so much, tata, good bye. இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. சப்ஸ்கிரைப்ஸ் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ மனசு கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணிவிடுங்க சப்ஸ்கிரைப்.